இப்போ நம்ம ஒரு 24 ஏக்கர் பைபாஸில் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே தலைவாசல் வந்து போயிடுது. வாங்க நம்ம சென்ட்ரல் நின்று ஒரு வியூ வந்து பார்ப்போம். 24.5 ஏக்கர். அந்த பக்கம் அந்த கம்பி வேலியிலிருந்து இந்தாண்ட கம்பி வேலி வரைக்கும். வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்த்துருவோம். 24.5 ஏக்கர் சைட்டு விசிட் வந்து நேராக உள்ளே போய் பார்ப்போம். ரோடு வியூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி வரும். அந்த பக்கம் அந்த கம்பி வேலி, அதிலிருந்து அப்படியே நேராக நம்ம சென்டர் பாயிண்ட்லேருந்து உள்ளே போயிடலாம். இந்த பக்கம் வியூ வந்து பார்த்திங்கன்னா அந்த சோளக்காடு வரைக்கும்.
ஆமாம்.
இந்த பக்கம் இந்த கம்பி வேலி, கம்பி வேலியிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக 24.5 ஏக்கர்.
கம்பி. ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து பண்ணலாம். சைட் வியூ வந்து பார்த்திங்கன்னா 24.5 ஏக்கர் சரியான ப்ராஜெக்ட்டு. சென்னை பைபாஸிலிருந்து அப்படியே நேராக நம்ம உள்ளுக்குள்ளே வந்துருக்குறோம். ரோடு வியூ வந்து பார்த்திங்கன்னா 350 அடி. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து பண்ணலாம். வியூ ஃபுல்லாக பார்த்துட்டு போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம.
சைட்டுக்கு போகலாம். ஆமாங்க.
இந்த பூமியிலேருந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு இருக்குது. அந்த கிணறு தான் வந்து இப்போ நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். தண்ணி வசதி நல்லா ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம் ம்.
உள்ளுக்குள்ளே ஒரு வீடு ஒன்று வருது. இது ஒரு கிணறு, ஒரு வீடு ஒன்று இருக்குது. நல்ல ப்ராஜெக்ட், அருமையான ப்ராஜெக்ட். நல்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து பண்ணலாம். வீட்டு மனை போட்டு பண்ணலாம், கேட்டட் கம்யூனிட்டி பண்ணலாம், தனி வீடு வந்து கட்டி விற்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து பண்ணலாம். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம SKP PROMOTER மூலிமா உங்களுக்கு இந்த 24.5 ஏக்கர் எடுத்து கொடுக்குறோம். பூமி வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான வில்லங்கம் கிடையாது. பேப்பர்லாம் பக்கா க்ளீனாக நீட்டாக இருக்குது. நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு ஒட்டின மாதிரியே அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஊர் இருக்குது, ஆப்போசிட்லேயும் வந்து ஊர் இருக்குது. என்ன இந்த ப்ராஜெக்டில் ஒரு பெரிய விசேஷம்னு கேட்டிங்கன்னா சென்னை பைபாஸு, சென்னை பைபாஸிலிருந்து ஒட்டின மாதிரியே உள்ளுக்குள்ளே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நாளைக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. சச்சதரமாக இருக்குது. 24.5 ஏக்கர்.